அடச்சி வாய் மூடு அஞ்சு. இது என்ன அழுகன்னு இப்படி அழுதுட்டு இருக்க நீ? நான் சொல்றதுல என்ன நியாயமா நியாயம் இல்லையா? நியாயமா நியாயம் இல்லையான்னு தெரியாது அண்ணி. பாவம் அப்பா, அப்பா அப்படிலாம் உங்களை பேசலை, அது மட்டும் உண்மை. ஆ, பேசினதெல்லாம் என் காது பட கேட்டுட்டு வந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். உடனே உங்கள் அப்பா ஒன்றுமே பேசலை, அது மட்டும் உண்மை, நீ அவர் அப்படிலாம் பேச மாட்டார் பண்ண மாட்டாருங்கிறியா? எப்படி உனக்கு இப்படிலாம் சொல்லத்துக்கு மனசு வருது? சரி விடுங்க அண்ணி, அவர் ஏதோ பேசியிருந்தாலும் தெரியாமல் பேசியிருப்பார். இதை போய் நீங்கள் பெருசுபடுத்திட்டு இல்லாமல் கிளம்புங்க அண்ணி. உங்கள் அண்ணன் வந்தோடனே இது என்ன சொல்லியே ஆகணும்? இதை சொல்கிறதுனால என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க? ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் கிளம்புங்க அண்ணி, அவர் இனி அப்படி பேச மாட்டார்.
ஏம்மா அஞ்சு, சாப்பாடு புடி, சாப்பாடு புடி, புடிமா சாப்பாடு முதல்ல.
அப்பா ஏன்ப்பா சாப்பாடை பிடிக்க சொல்கிறீங்க? புரியாமல் பேசுகிறாங்க, விடுங்கப்பா. நீங்கள் அவங்க தான் அப்படி பண்ணுறாங்கன்னா நீங்களும் ஏங்கப்பா?
அந்த பொண்ணு என்ன புரியாம தெரியாமையாமா என்ன பேசிட்டு இருக்கு? என்ன அஞ்சு நீயும் சேர்ந்துட்டு பேசுற? எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுது, எல்லாமே புரிஞ்சுதான் பேசுது. அது என்னமோ புரியாம பேசுற மாதிரி பேசுற. இங்க பாரு, நான் ஒன்றா சொன்னேன்தாம்மா, இல்லைன்னு சொல்லலை. அவங்களே 1 கிலோவோ என்னமோ எடுத்துட்டு வந்தாங்க. அதில் வீட்டிலே நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், 3 பேர். நீ எல்லாத்தையும் பாதி எடுத்துட்டு போனா அவங்க என்ன ஒரு நேரம் மட்டுமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க? மறுநேரம் சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா? அதனால நான் கேட்டேன்.
அதனால
அதனால தான் நான் கேட்டேன், ஏன் எப்போ வந்தாலும் எடுத்துகிட்டு தான் போகுமான்னு. ஏதோ கொஞ்சம் கூட குறைய எடுத்திருந்தா நீங்கள் கொண்டுட்டு போகலாம் வரலாம். கொஞ்சம் தான் அவங்களே எடுத்திருக்காங்க. நீங்களும் இங்கே சாப்பிட்டுட்டீங்க, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. மரமும் ஒன்றும் சாப்பிடலை. அதை இருக்கிறதையும் எடுத்துகிட்டு போனால் அவ பாவம் இல்லையா? அதான் சொன்னேன். என் மேலே தப்பு தான். இது உன் அண்ணன் வீடு, நீ எடுத்துகிட்டு போவ எடுக்காமல் போவ சொல்கிறதுக்கு நான் யாரு? ஏம்மா நான் யார் சொல்கிறதுக்கு? அதனால் நீயாச்சும் உன் அண்ணன் வீடாச்சு, நான் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அஞ்சு, சாப்பாடு புடினா புடி.
ஏன் கொடுக்குறீங்க?
இந்தாம்மா சுபா, இதை என் அவள்கிட்ட குடு.
கொண்டாங்க. அப்பா ஏன்ப்பா ஏதோ உங்கள் அப்பா தான் குடு குடுன்றாரு, ஏன் நீ நீங்கள் வாங்குனீங்க? சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல வாயில வராதா? அவங்க கொடுத்தா வாங்கிடுவீங்களா? அப்பா ஏன்ப்பா அதை இப்போ கொடுத்தீங்க?
அஞ்சு மன்னிச்சிருமா, எனக்கு இந்த சாப்பாடு வேணாம்.
நான் உங்கள் அம்மா பார்க்கணும், நான் வீட்டுக்கு கிளம்புறேம்மா.
ஐயோ, நான் சொன்னதுக்காக எதுவும் வீட்டுக்கு கிளம்புறீங்களா? என் மேலே பழைய தூக்கி போட்டு போயிடாதீங்கப்பா. அப்புறம் என்ன தப்பாக நினச்சிருவாங்க. நான் தான் உங்களை சண்டை போட்டு அனுப்புறேன்னு இவன் நினைக்க, பத்தாததுக்கு எங்கள் அண்ணனும் வந்து நினைக்க, அப்புறம் தேவையில்லாமல் இவங்களுக்கும் என் அண்ணனுக்கும் தான் சண்டை வரும். எனக்கு இதெல்லாம் தேவையா என்ன? நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க, என் மேலே பழைய போட்டு கிளம்பிடாம.
இல்லைம்மா, நீ வந்ததுலேருந்து நான் ஏதோ ஓசி சோறு திங்க வந்த மாதிரியும் அப்படிதான் நீ பேசுனியே. ஒரு மாதிரியே வந்ததுலேருந்து பேசிகிட்டு இருப்ப இருந்த. சம்மந்தி வீடுனா வந்துடணுமா, சம்மந்தி வீடுனா போயிடணுமா, அப்படி இப்படி அது இதுன்னு நீ நிறைய சொல்லிட்டு இருந்தம்மா. அதெல்லாம் எனக்கு நல்லாவே கேட்டுச்சு, கேட்காமலாம் இல்லை. சரியா? அதனால வேண்டாம்மா, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அங்கங்கே இருந்தால் தான் அவங்கவுங்களுக்கு மரியாதை. தேவையில்லாமல் அங்கே வந்துட்டோம்டா சாமி அப்படின்ட்டு என் பிள்ளைய என்னை வா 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 வான்னு கூப்பிட்டான். என் மருமக முதற்கொண்டு வா வா வான்னு கூப்பிட்டுச்சு. என் பொண்டாட்டி அழுகையோ அழுக. அதெல்லாம் விட்டுட்டு என் மக கூட நான் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். நான் பண்ணது தப்பு தான் மா. அஞ்சு, நீ கூட்டிகிட்டு வந்ததை நான் தப்பாக நினைக்கலம்மா. என்னால் உனக்கு ஏன் இம்சை? இந்த வந்ததுலேருந்து இந்த பொண்ணு உன்னை ஒரு மாதிரியே பேசிகிட்டு இருந்துச்சு, உன்னை ஒரு மாதிரியே திட்டிகிட்டு இருந்துச்சு. நான் வந்ததுனால தானே உன்னை ஒரு மாதிரி பேசவும் உன்னை ஒரு மாதிரி திட்டவும் இருக்குது. அதனால ஏன் தேவையில்லாமல், அதனால நான் முடிவு பண்ணிட்டேம்மா. நான் பாட்டுக்கு கிளம்பிடுறேன்ப்பா. எனக்கு சாப்பாடு முதற்கொண்டு எனக்கு வேண்டாமா அஞ்சு, பரவாயில்ல, எனக்கு பசிக்கவும் இல்லை.
பாருமா அஞ்சு, அவங்க அப்பா பாட்டுக்கு போகிறேங்கிறாரு. நீ பாட்டுக்கு என் மேலே சந்தேகப்பட்டு என்ன பிடிச்சி திட்டிவிடாத. இது வேற, உங்களால தான் எங்கள் அப்பா கிளம்புனாரு வச்சாரு. நீங்கள் சொல்லவும் தான் போனார், இல்லைன்னா எங்கள் அப்பா போயிருக்க மாட்டாரு. நீ பாட்டுக்கு என்ன திட்டிடாதம்மா, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, புரிஞ்சுதா? நான் ஏன் நீ உங்களை திட்ட போகிறேன்? அப்பா ஏன்ப்பா நான் நல்லா பார்த்துக்குவேன் தானே என்னை நம்பி வந்தீங்க, இப்போ உடனே போகிறேங்கிறீங்களே, என்னப்பா இதெல்லாம்? வேணாம்ப்பா, போகலாம் வேணாம்ப்பா.
நீ நல்லா பார்த்துப்பேன் தாம்மா அஞ்சு வந்தேன். நீ நல்லா பார்த்துக்கிற. உன் மேலே நான் அம்மா அப்பா எந்த குறையும் சொல்லலை. ஏன் என் மருமக மேலே கூட நான் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் உன் நாத்தனார் வந்து ஒரு மாதிரி பேசுறது வைக்கிறது அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா. ஓசி தோர்த்து இங்கே வந்துட்டேன்னு சொல்கிற மாதிரி, சம்மந்தி வீடு நான் வந்துடணுமா, இப்படிலாம் வந்து இருக்கலாமா, நிறைய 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 பேசிச்சு. எனக்கு அந்த சாப்பாடு கூட ஒரு வாய் வாயில் எடுத்து வைக்க முடியல, அந்த அளவுக்கு பேசுது இந்த பொண்ணு. இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னு வையே, சத்தியமாக எனக்கு சூடு சொர்ணமானம் வைக்கும் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால எனக்கு இதெல்லாம் நான் ரோசக்காரன் கோவக்காரன், ஏன் பண்ணுறா பொண்டாட்டி மேலே கோச்சிட்டு தான் நான் பாட்டுக்கு வீட்டை விட்டு வந்தேன். அவகிட்ட போய் கோச்சிக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்புன்னு இப்போ யோசிக்கிறேன். அதனால நான் வீட்டுக்கு கிளம்புறேன் மஞ்சு, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு எனக்கு சாப்பிடுன்னு மட்டும் சொல்லிடாத. ஆ சரியா, நான் வரேன்.
இந்த நான் கிளம்பிட்டேங்க. நீங்கள் பாட்டுக்கு என்ன ஒரு கோளாறாக சொல்லிட்டு போறீங்களே, எல்லாரும் என்ன என்ன நினைப்பாவ? அப்பா சாமி வேண்டாம்ப்பா, நான் பாட்டுக்கு நான் இருக்கேன். என் மேலே நீங்கள் பழைய போட்டுலாம் போக வேண்டாம், ப்ளீஸ் கேளுங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருங்க, நான் போகிறேன்.
உன் மேலெல்லாம் நான் பழியெல்லாம் ஒன்றும் போடலம்மா. அஞ்சு வரமா.
அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, அப்பா சாப்பிட்டுட்டாவது போங்கப்பா. அப்பா சாப்பிடாம போகிறீங்க. அப்பா ஆசை ஆசையாக உங்களுக்கு சில்லிலாம் செஞ்சேன்ப்பா, ஒன்றும் எடுத்து சாப்பிடல, ஒரு வாய் கூட வைக்கல, ஏன்ப்பா அப்படி போகிறீங்க? பா பா, நான் என்ன சொல்லிட்டேன்னு அஞ்சு இப்படி போகிறாரு? ஆ, பொதுவாக நடந்தது நடக்கிறது நடக்க போவது இப்படி தானே பேசினேன். இதுக்கெல்லாம் உங்கள் அப்பா கோச்சிட்டு போவாரா என்ன? இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நான் வரேன். சொன்னதுக்கெல்லாம் சும்மா இப்படி போகிறாரு, நம்ம என்ன செய்ய முடியும்? நாமளா இவரை போ போ போடணும், சும்மா பேசணும், அவ்வளோதான். இதை போய் பெருசாக எடுத்துகிட்டு போகிறாரு, நமக்கு என்ன வந்துச்சு? பாவம் அப்பா ஒரு வாய் சாப்பிடல, முன்னையே பசிக்குது அப்படின்னு சொன்னார். இருங்கப்பா சில்லி மட்டும் போட்டு கொண்டு வந்து தரேன்னு. இவங்க இல்லாதப்ப போட்டு கொடுத்துருந்தா கூட அப்பா சாப்பிட்ருப்பாரு. ஆனால் இவங்க வரப்போ தான் போட்டு கொடுத்தப்ப ஒரு வாய் திங்கல. இவங்க மட்டும் பேசாமையா இருந்தாங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனாங்க. என்ன பேச முடியுமோ அவங்க பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா பாவம் ஆசாசி கூட வந்தார் அப்பா, இப்ப இப்படி கிளம்பி போறாரு. எப்படிதான் அந்த மனுஷனுக்குலாம் பிரிஞ்சிருக்க மனசு வருதோ தெரியல. ஆனா நம்மளால முடியலப்பா, நம்மளால முடியல. பிரிஞ்சிருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இல்லைப்பா. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவர் போய் சந்தோஷமா இருப்பார் போல. சத்தியம் கூட பண்ணாரு, சரஸ்வதி என் உயிர் இருக்க வரைக்கும் உன்னை பிரிய மாட்டேம்மா, ஒரு நாள் கூட உன்னை விட்டுலாம் இருக்க முடியாது அப்படிலாம் சொன்னியே. இப்போ 4 நாள் ஆச்சு, நீ பாட்டுக்கு விட்டுட்டு தானே இருக்க. என்னால் தான் முடியல, நான் தான் பாசமாக இருக்கேன். ஆனால் அவர் துளி கூட கிடையாது. நான் தான் நினச்சி நினச்சி அழுது அழுது புலம்பிட்டு இருக்கேனே தவிர, ஆனால் அவர் என்னை துளி கூட நினைக்கவும் இல்லை.
சரஸ்வதி.
என்னது கனவா நிஜமா? ஏங்க என்னங்க கனவா நிஜமா? எங்க கிள்ளி பார்ப்போம். ஆ வலிக்குது. அப்ப நிஜம்தானா? ஏங்க எங்க நிஜமா தான் வந்து நிக்கிறீங்களா என் முன்னாடி? இல்லை கனவு கதை காங்கிட்டு இருக்கேன் தூக்கத்துல? தூக்கத்துல கனவு காங்கிறனும். ஏங்க ஏங்க பேசுங்க. என்னங்க ஏங்க உங்கள்கிட்ட தானங்க பேசிட்டு இருக்கேன். வாய் திறந்து என்ன சரஸ்வதின்னு கேட்க முடியல. ஏங்க உங்களை தானங்க.
சரஸ்வதி, ஆமா ஆமா ஆமா, உன் முன்னாடி நான் நிஜமாக தான் வந்து நிற்கிறேன் சரஸ்வதி, நிஜமாக தான் வந்து நிற்கிறேன். ஏன் தெரியலையா? ஆ?
இவ்வளோ பேசுறீங்களே, இத்தனை நாளாக எங்கெங்க விட்டுட்டு போனீங்க? இப்போ மட்டும் எப்படி நினப்பு வந்துச்சு? என்னால் நம்ப முடியல. நிஜமாக தான் என் முன்னாடி வந்து நிற்கிறீங்களா, இல்லை பொய்யா நடக்குதா? என்னால் சத்தியமாக முடியலங்க. ஏங்க உண்மையாக தான் நடக்குதா? எனக்கு புரியலையே. அத்தை உண்மைதான், மாமா தான் வந்து நிற்கிறாங்க. மாமாவே தான்.
சோனி, பையன் நல்லா இருக்கானாமா?
சோனி, இது மாமா தானே? உண்மையாக தானே வந்து நிற்கிறாரு, இல்லை வேற யாருமா? ஐயோ மாமாவே தான். உங்களுக்கு குரல்லாம் தெரியலையா, இல்லை கண்ணு தெரியலையா? அத்தை கனவுல இருக்கீங்களா என்ன? கனவுலையா? அப்ப கனவா? இல்ல அத்தை, நிஜத்துல தான் இருக்கீங்க. மாமாவே தான். ஏங்கத்த போட்டு கன்ஃபியூஸ் ஆக்கிறீங்க?
சரஸ்வதி, நிஜமாக தான் வந்து நிற்கிறேன். ஏன் இப்படி அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு? நான் தான் வந்துட்டேன்ல, அழாத, தயவு செஞ்சு அழுகையை நிறுத்து. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிட்டனோ? ஆ சொல்லு, 4 நாளாக ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ சரஸ்வதி? மன்னிச்சிருமா. உன்னோட அருமை இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. நிஜமா உன்னோட அருமை இப்போதாம்மா தெரிஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் தெரியல, இன்னைக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, தெரிய வச்சுட்டாங்க. யார் கூட இருந்தாலும் வச்சாலும், தான் பிள்ளையிலே கூட இருந்தாலும் பண்ணாலும், நீ பார்த்துக்கிற அளவுக்கு, நீ எனக்கு பண்ணுற அளவுக்கு, என்ன நீ கேர் பண்ணுற அளவுக்கு யாருமே முடியாதுமா. யாராலையும் முடியாது. அப்படி பார்த்துக்கிறவும் முடியாதுமா. நீ தான் என்ன நல்லா பார்த்துக்கிற ஒரே ஆள், வேற யாருமே கிடையாது சரஸ்வதி. அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதான் தேடி வந்துட்டேன். இனி நான் போக மாட்டேன்.
ஏங்க நிஜமா இது நீங்களாங்க பேசுறது? சத்தியமா நீங்களாங்க பேசுறது? இனி போக மாட்டேன் நீங்களாங்க உங்க வாயை திறந்து சொல்றது? அப்பாடா, எனக்கு இப்போதாங்க போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு. போக மாட்டேன் அப்படின்னு வாயை திறந்து நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க. கேட்ட உடனே இன்னமும் உசுரே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சுங்க.
நான் தான் சொன்னேன், நானே தான் சொன்னேன். அழாத. ஏம்மா உன் அத்தை சாப்பிட்டுதா இல்லையாம்மா? அழுதுகிட்டே இருக்கு.
எங்க மாமா சாப்பிட்றாங்க? 2 இட்லி கூட ஆனாப்புல காலையில் சாப்பிடல. மதியத்துக்கு மொதல் இருந்து சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சொல்லிட்டு இருக்கேன். சாப்பிட்றதே ஐடியா இல்லை, சும்மா அழுகதான் மாமா. அத்தை நான் அவ்வளோக்கா அழுத நான் பார்த்ததே இல்லை. ஜாலியாக இருக்கிற அத்தைய இப்படி அழ வச்சுட்டு போயிட்டீங்களே மாமா.
கரெக்டுமா, நீ கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. என் மேலதாம்மா அவ்வளோ தப்பும். ஜாலியாக இருக்கிற சரஸ்வதியை இப்படி அழுக வச்சுட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குமா.
விடுங்கங்க, இனிமே ஏன் நான் அழுக போகிறேன்? அதான் நீங்கள் வந்துட்டீங்கல்ல, இனி நான் அழுகிறதுக்கு வேலையே இல்லைங்க. நீங்கள் வந்துட்டீங்க, அதனால் நான் அழுக மாட்டேன். நிம்மதியாக இருக்குது. ஏங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா இல்லை? நீங்களும் என்னங்க ஒழுங்கா ஆனாப்புல சாப்பிடாம உடஞ்சி போயிட்டிய? அம்மா மழைக்காரி வாப்பான்னு கூட்டிகிட்டு போனாலே ஏன் ஒழுங்கா கவனிச்சாலா இல்லையாங்க? அவ பார்த்துக்கிட்டாளா இல்லையா? காலையில் தக்காளி சட்னி உங்களுக்கு போட்டு தரையிலே நினச்சேன். மனுஷனுக்கு தக்காளி சட்னினா ஆகவே ஆகாது. அங்கே போய் எப்படி சாப்பிட்றாரோ என்னமோ நினச்சிட்டு தான் இருந்தேன் தெரியுமா?
அப்போ உனக்கு நினச்சிட்டு தான் இருந்தியா நீ?
ஆமாம், வேற வழி இல்லை, என்ன செய்யறது? புள்ள செஞ்சு கொடுத்துருச்சு. எனக்கு இது வேண்டாமா வேற செஞ்சு தானே சொல்ல முடியும்? பிள்ளையே அது கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று சமைக்குது, மாசமாக வேற இருக்கு. அதனால நான் அவ்வளோக்கா ஒன்றும் கேட்டுக்கிறல்ல சரஸ்வதி.
எப்படியோ வந்தாச்சுல்ல, வாங்க இப்படி உட்காருங்க.